போல இருக்குது. எந்த youtube இல் எந்த சேனல் போனாலும் முகநூலில் எதை பார்த்தாலும் முழுமையாக தேர்தல் கூட்டணி, நாங்கள் அதை வந்தால் அதை செய்வோம் இதை செய்வோம். அதில் வெளியிட்ட படித்த தேர்தல் அறிக்கையிலே india கூட்டணியில் இடம்பெற்ற திமுக வெளியிட்டு இருக்கிற அந்த சுங்கச்சாவடி கட்டணம் குறித்த தேர்தல் அறிக்கை வாக்குறுதி வந்து நீக்கப்படும் போட்டிருக்காங்க. india முழுவதுமே ஒரு 854 சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. அது tamilnadu எல்லையில் மட்டும் ஒரு 54 சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. போன தேர்தல் வாக்குறுதியில் திமுக வந்து சென்னையை சுற்றி உள்ள அந்த இடங்களுக்கு மட்டும் சுங்கச்சாவடியில் அகற்றுவோன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அதே போல் இந்த சென்னையில் இருக்கிற ஓஎம்ஆரில் இருக்கிற அந்த சுங்கச்சாவடிகள்லாம் நீக்கப்பட்டன. இப்போ இது india முழுவதும் இதை வந்து என்டிஏ கூட்டணி கண்டிப்பாக இதை கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா நம்ம இன்னும் மன்னர் காலத்தில் அரசர் காலத்தில் வாழலை. 60 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நாம் கப்பம் கட்டுகிறோம். ஒரு பெட்ரோல் டீசலுக்கு இணையாக அந்த சுங்கச்சாவடி செலவு இருக்குது. அந்த சுங்கச்சாவடினாலேயே இந்த விலைவாசி உயர்வு, அந்த சுங்கச்சாவடினாலேயே இந்த வாடகை மகிழுந்து வாகனங்களுடைய கட்டண உயர்வு, இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் இந்த தேர்தலில் வந்து அவங்க தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணின்னு சொல்லப்படுகிற பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலானது சிலிண்டருக்கு கண்டிப்பாக இப்போ இன்றைக்கு பேரல் விலை 70 ரூபா 80 ரூபான்னு விற்றா கூட அதே விலைக்கு தான் விற்கிறாங்க. அதே கச்சா எண்ணெய் பேரல் 150 ரூபாய்க்கு விற்கும்போது அதே 102 ரூபா 3 ரூபா தான் விற்கிறாங்க. காங்கிரஸ் காலத்தில், மன்மோகன் சிங் காலத்தில் பேரல் 150 ரூபா விற்கும் பொழுதே அவங்க 68 ரூபா 72 ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க. அதே பேரல் விலை 70 ரூபா 80 ரூபான்னு விலை குறைகிற பொழுது அதே 68 ரூபா பெட்ரோலை வந்து 51 58 அதுபோல் கொடுப்பார்கள். ஆனால் இந்த மோடி அரசாங்கம் அதில் வந்து மிக நிலைப்பாடாக இருக்கிறது. இப்போ பார்த்தா பெட்ரோல் டீசலில் வந்து 2 ரூபா குறைச்சிருக்கிறாங்க. அதை இவர்கள் வந்து 68 70 ரூபாய்க்கு கொடுக்க முடியும் என்கிற வாக்குறுதி. எப்பயுமே இந்த திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் இந்த சட்டமன்ற தேர்தலில் எது கதாநாயகனாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேர்தல் அறிக்கையாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு தான் கட்சி வேட்பாளர்கள். இப்போ நம்ம இதுவரைக்கும் அரசியலில் நம்ம பார்த்த அறிக்கைகளில் இந்த சுங்கச்சாவடிகளை அகற்றுவோம், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர்கள் வந்து குறைப்போம்னு சொல்லலை, மொத்தமாக அதை எடுத்துடணும். ஏன் சொந்த ஊருக்கு போகிறதுக்கு ஏன் சொந்த மண்ணில் 60 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நான் 55 ரூபா, 70 ரூபா, 110 ரூபா, 410 ரூபா வரைக்கும் அந்த கட்டணங்கள் இருக்கிறது. அது காருக்கு ஒரு மாதிரி, வேனுக்கு ஒரு மாதிரி, லாரிக்கு ஒரு மாதிரி, பஸ்ஸுக்கு ஒரு மாதிரின்னு அந்த கட்டண விகிதாச்சாரத்தை பிரித்து வைத்திருக்கிறார்கள். இத்தனைக்கும் 60 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கப்பம் கட்டணும். முன்னதாக குறுநில மன்னர்கள் நிறையா இருந்தாங்க, சேர சோழ பாண்டியர்கள் இருந்தாங்க, பல்லவர்கள் இருந்தாங்க. ஒருவர் வந்து ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்குள்ளே போகணும்னா சுங்க வரி கட்டணும். சுங்க வரி மாத்திரமல்ல, அவங்க என்ன பொருளை வந்து அங்கே வாணிபம் செய்ய கொண்டு செல்லுகிறார்களோ அந்த பொருளுக்கும் அவர்கள் பணம் செலுத்த வேண்டும். இப்படியாக நம்ம சொந்த மண்ணில் 60 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கப்பம் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த india முழுவதும் இருக்கிற தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கிற 854 சுங்கச்சாவடிகளிலும் வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து அப்பட்டமாக நான் வழிப்பறி என்று தான் சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல வேண்டுமானால், நம்ம செங்கல்பட்டிலே இருக்கிற சுங்கச்சாவடி 40 வருடங்களுக்கு மேலாக அதை வந்து வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வசூலிப்பவர்கள் அந்த 60 கிலோமீட்டரை பராமரிக்கணும். ஒரு 15 நிமிடத்துக்கு மேல் அந்த நுகர்வோரை அந்த சுங்கச்சாவடியில் காக்க வைக்கக்கூடாது. அப்படி மீறி அந்த வாகனம் நின்றால் அந்த வாகனத்திடம் இவங்க சுங்க வரி வசூலிக்கக்கூடாது. அந்த நடைமுறை இப்போ அவங்க கடைபிடிப்பது இல்லை. அவர்களாக ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலும் ஒரு குண்டர் படம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு குடிமகன் ஓடி போய் அங்கே போய் நியாயம் கேட்டால் அவரை அச்சுறுத்துகிற விதமாக இருக்கிறார்கள். இதில் உயர் அதிகாரிகளுக்கு சலுகை, எம்பி, எம்எல்ஏ, மந்திரி, நீதிபதி, மற்ற முக்கியமான பொறுப்புல உள்ளவங்களுக்கு சலுகையை கொடுத்துட்றாங்க. அதனால் அவர்கள் இதில் வந்து அக்கறை எடுத்துக்கொள்வதில்லை. பாதிக்கப்படுறதுல யாருன்னா ஒரு சராசரியாக நடுத்தர வர்க்கம்தான். அவங்கள கார் வச்சுருப்பாங்க, மாதத்துக்கு ஒரு முறை 2 முறையோ, 6 மாதத்திற்கு ஒரு முறையோ, வருடத்திற்கு ஒரு முறையோ தங்களுடைய சொந்த மண்ணுக்கு சென்று உற்றார் உறவினர்களை சந்தித்து வருவதற்காக தங்களுடைய சொந்த வாகனத்திலே அவர்கள் பயணிப்பது உண்டு. அதனால் இந்த சுங்கச்சாவடி என்பது இந்தியாவில் உள்ள 160 கோடி மக்களையும் பாதிக்கக்கூடிய விஷயம், தமிழகத்தில் உள்ள 7.5 கோடி மக்களையுமே பாதிக்கக்கூடிய விஷயம். ஒரு நபர் பேருந்திலோ காரிலேயோ லாரிலேயோ ஒரு 60 கிலோமீட்டர் கடந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் ஒரு சுங்கச்சாவடியை கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் இந்த தமிழகத்திலே திமுக தயாரித்திருக்கிற இந்த தேர்தல் அறிக்கையை india முழுவதும் ராகுல் காந்தியோ இல்லை காங்கிரஸ் தலைமையிலோ அமையக்கூடிய அரசு ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தியா கூட்டணியில் இடம்பெறுகிற அரசியல் கட்சிகள் எல்லாம் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இந்த சுங்கச்சாவடியை அகற்றப்படும் என்பதை வந்து ஒரு ஸ்லோகமாக ஒரு மந்திரமாக அதை வந்து அவங்க வெளிப்படுத்தினாங்கன்னா நாடு முழுவதும் இந்த திட்டமானது எதிரொலிக்கும். ஏன்னா இந்த குறித்தெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கவர்மெண்ட்டு தயாராக இல்லை. மூணாவது தடவையும் அவர்கள் வந்துவிட்டால் மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். இங்கே இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, ராமதாஸு, அன்புமணி போன்றவர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, நம்மை ஆளுவதற்கு இங்கிருந்து ஒருத்தர் வர வேண்டாம், அங்கே இருந்து ஒருத்தரை கொண்டு வருவோன்னு சொல்லி அந்த சுய பலம் மறந்து அவங்க இது பண்ணுறாங்க. இங்கே சில பேர் இதே அன்புமணி கூட அவர் காரை பின்தொடர்ந்து வந்த கார்களுக்கெல்லாம் சுங்க வரி போடுறாங்கன்னு சொல்லி உளுந்தூர்பேட்டை டோல்கேட்லாம் உடைச்ச சம்பவங்கள்லாம் இருக்குது. தோழர் சகோதரர் வேல்முருகனுடைய வாழ்வுரிமை கட்சியினுடைய செயலாளர் வேல்முருகனுடைய கார்கள்லாம் கூட இவங்க அடித்து நொறுக்கினதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால் இந்த இருக்கிற தேர்தல் அறிக்கையில் ரொம்ப பிரதானமாக பேசப்படுவது கண்டிப்பாக வந்து இந்த சுங்கச்சாவடி அகற்றப்படும் என்கிற அந்த ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் கதாநாயகனாக்கி நின்றால் இந்த இந்தியா கூட்டணி கண்டிப்பாக அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெறும் என்பதிலே ஐயம் இல்லை. அந்த இடத்துக்கு போனோன்னா நீங்கள் மக்களை ஏமாற்றி விடாதீர்கள். ஏன்னா மக்கள் வந்து அவங்க கையில் உள்ள ஒரே ஒரு துருப்புச்சீட்டு எதுனாக்கா இந்த வாக்கு மட்டும்தான். இந்த எல்லோரும் நாட்டு மன்னராக இருக்கலாம், எல்லா மக்களுக்கும் அந்த அதிகாரம் இருக்குது, பவர் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஜமாபந்தி நடத்துவாங்க. அது ஒன்று தான். அது வந்து காந்தி பிறந்த நாளுக்கும் சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் வருஷத்தில் 3 முறை நடக்குது. ஆனால் இந்த அதுலேயும் இந்த ஆட்சி மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் முன்கூட்டியே வந்து தங்களுக்கு தேவையானவர்களை மட்டும் அழைத்து எதெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அந்த மனுக்களை மாத்திரம் வாங்கி கொண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை, மந்திரி பிரதானிகளை அழைத்து நாட்டில் பிரச்சனையே இல்லாத மாதிரி ரொம்ப சுமூகமாக அந்த கூட்டத்தை முடிச்சிடுறாங்க. ஆனால் இவர்கள் ஜமாபந்தியை நடத்துகிற ஒரு இடத்தை சுற்றி பார்த்தா ஒரு உயர்நிலை பள்ளி இருக்காது, நடுநிலை பள்ளி இருக்காது, நூலகம் இருக்காது, கழிவறை பொது கழிப்பறை இருக்காது. இது நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி எல்லா இடங்கள்லையும் பார்த்தா இந்த பொது கழிப்பறைங்கிறதே ஒன்று இருக்கவே இருக்காது. மீறி அது இருந்தாலும் அது ஒரு சுகாதார கேடாக தான் இருக்கும். அது உள்ள ஒரு நபர் போயிட்டு வந்துட்டான்னா நோயாளியாக தான் திரும்பி வரணும். அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் சுற்றி இந்த குறை இருந்தாலும் கூட அந்த ஜமாபந்தியில் நடக்கக்கூடிய கூட்டம் வந்து ஒரு நாடகம் மாதிரியே அதை நடத்தி முடிச்சிருவாங்க. அதனால் இப்போ இந்த நடைமுறையில் இந்த தேர்தலில் இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்லை, நான் பார்த்ததில்லை, எனக்கு மிகவும் வாக்காளனாக என்னை கவர்ந்த ஒரு விடயம் இந்த சுங்கச்சாவடியை அகற்றுவோம் என்கிற வார்த்தை. சிலிண்டர் கூட ரெண்டாவது இருக்கட்டும், பெட்ரோல் டீசல் விலை கூட இரண்டாவது இருக்கட்டும், இது குறைந்தாலே, சுங்கச்சாவடிகள் அகற்றப்பட்டாலே அதில் இருக்கிற விலைவாசி அதுவாகவே குறையும். இதில் பால் விலை குறைய வாய்ப்பு இருக்குது, காய்கறி விலை குறைய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் எல்லா வகையிலையும் அது ஒரு மைய கருவாக இந்த சுங்கச்சாவடி தேசிய நெடுஞ்சாலை india முழுமைக்கும் 854க்கு மேலே இருக்குது. tamilnadu டில் மாத்திரம் 84 சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. என் சொந்த ஊருக்கு, என் சொந்த மண்ணிலிருந்து நான் என் சொந்த வாகனத்தில் சொந்த எரிபொருளை நிரப்பிக்கொண்டு நானாக வாகனத்தை செலுத்தி கொண்டுகிற போது அரசாங்கத்துக்கு நான் வரி கட்ட வேண்டியதாக இருக்கிறது. அது வழிப்பறி கொள்ளை போல தான் இருக்கிறது. அதனால் வாக்காளர்களை நான் வந்து வற்புறுத்தலை, நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். இதில் ரொம்ப முக்கியமானதாக நான் கருதுவது, ஒரு வாக்காளனாக கருதுவது, இருக்கிற தேர்தல் அறிக்கையில் என்னை மிகவும் கவர்ந்ததும் உள்ளத்தை உலுக்கியதுமான ஒன்று சுங்கச்சாவடிகளை அகற்றுவோம். சுங்கச்சாவடிகளை அகற்றக்கூடிய கூட்டணிக்கு இல்லை அணிக்கு தனி கட்சிக்கு என்னுடைய வாக்காக நான் கண்டிப்பாக பதிவு செய்வேன். நன்றி, வணக்கம்.